அமீரை இத்தனை நாளாக வெயிட் பண்ண வச்ச பாவனி வந்து முதல் முறையாக தன்னோட காதலை இப்போ வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் சமூக வலைதளங்களில் செம வைரலாக போயிட்டுருக்கு. பிக் பாஸ் சீசன் ஃபைவ்ல ரெண்டு பேருமே போட்டியாளராக இருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில் அமீர் வந்து அடிக்கடி பாவனி கிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ணிக்கிட்டே இருந்தார். ஒருவேளை நிகழ்ச்சி ட்ரெண்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க வந்து அந்த நிகழ்ச்சியில் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து குழம்பி போயிருந்தாங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சி முடிஞ்சாலுமே அமீர் வந்து பாவனியை விடாமல் துரத்திக்கிட்டே தான் இருந்தார். பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இருந்தே அமீர் வந்து அவருடைய ஒன் சைட் லவ் ஜேர்னியை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறமா பிபி ஜோடிகளில் ரெண்டு பேருமே ஒன்றா தான் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. வாரம் வாரம் இவங்களுடைய டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் ஒரு பக்கம் இருக்க, விதவிதமாக லவ் ப்ரப்போசல் பண்ணுறது அப்படின்னு சொல்லி அமீர் வந்து இன்னொரு பக்கம் கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருந்தார். இவங்களுடைய லவ் ப்ரப்போசல் வந்து வாரம் வாரம் எப்படி வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதை பார்க்குறதுக்காகவே நிறைய ரசிகர்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். பாவனிக்கு வந்து டான்ஸ் அப்படிங்கிறது சுத்தமாக வரவே வராது. டான்ஸே ஆட தெரியாமல் இருந்த பாவனிக்கு ஒவ்வொரு ஸ்டெப்பையுமே ரொம்பவே பொறுமையாக கற்றுக் கொடுத்து அமீர் வந்து ஒவ்வொரு வாரமும் அவங்க வந்து கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் அடிக்கிற அளவுக்கு சூப்பராக கற்றுக் கொடுத்துருந்தாரு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஒவ்வொரு வாரமுமே அமீர் வந்து எல்லா விதமான ஸ்டைலையும் பயன்படுத்தி பாவனிக்கு வந்து லவ் ப்ரப்போசல் பண்ணிக்கிட்டே தான் இருந்தார். ஒவ்வொரு டைமுமே பாவனி வந்து அமீரை எனக்கு பிடிக்கும், ஆனால் எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மட்டும்தான் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு வாரமும் அமீர் மட்டும்தான் ப்ரப்போஸ் பண்ணிக்கிட்டே இருப்பார். பாவனி வந்து அப்படியே சைலண்ட்டாக அந்த நிகழ்ச்சியிலேருந்து அப்படியே முடிச்சிருவாங்க. பிபி ஜோடிகள் கிராண்ட் ஃபினாலேல நாங்கள் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், யார் வின் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலை பாவனி மற்றும் அமீர் அவங்களுடைய சமூக வலைதள பக்கத்தில் இப்போ தெரிவிச்சிருக்கிறாங்க. அமீர் வந்து இந்த அவார்டை நான் என்னோட அம்மாவுக்கு டெடிகேட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. பாவனி வந்து ஒரு மிகப்பெரிய போஸ்ட் போட்டு எல்லாத்துக்குமே thanks வந்து சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொரு எபிசோட்லையுமே அவங்கள வந்து அழகாக காட்டின மேக்கப் ஆர்டிஸ்ட்டு வந்து நன்றி சொல்லிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு ட்ரெஸ் செலக்ட் பண்ணி கொடுத்த நபர்களுக்கும் நன்றி சொல்லியிருந்தாங்க. கடைசியாக அமீர் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிட்டு, டான்ஸ்னா எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சேலஞ்சிங்காக இருந்தது. டான்ஸ் அப்படின்னாலே எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயமாக இருந்துச்சு. டான்ஸ்னா என்னன்னே தெரியாமல் இருந்த என்னையும் டான்ஸ் ஆட வச்சவங்களுக்கு வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். டான்ஸ் ஆட வச்சது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் ஜெயிக்கவும் வச்சுருக்கீங்க, அமீருக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஃபைனலாக அந்த ஒரு நேரமும் வந்தாச்சு. என்னோட லைஃப் பார்ட்னராக என் கூட கடைசி வரைக்கும் ட்ராவல் பண்ணுவீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஷினும் கேட்டிருந்தாங்க. அதுக்கு அமீர் வந்து லவ் you அப்படிங்கிற மாதிரி சொல்ல, பாவனியும் Love You Amir அப்படிங்கிற மாதிரி அவங்களும் தன்னோட காதலை வெளிப்படுத்தியிருந்தாங்க. ஒருவேளை ஒவ்வொரு வாரமும் அமீர் வந்து வித்தியாசமான ஸ்டைலில் வந்து பாவனிக்கு வந்து ப்ரப்போஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? இந்த கிராண்ட் ஃபினாலேல ஜெயிச்சதுக்கு அப்புறம் பாவனி வந்து அந்த ஸ்டேஜ்லேயே அமீருக்கு வந்து ப்ரப்போஸ் பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரியும் நினைக்க தோணுது. எபிசோடு பார்த்தா இந்த விஷயம் எல்லாமே நமக்கு வந்து தெரிய வரும்.
இந்த அமீர் மற்றும் பாவனி இவங்களுடைய லவ்வில் வந்து பிரியங்கா தேஷ்பாண்டே வந்து செம்மையாக கலாய்ச்சிட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ இந்த போஸ்ட்டை பார்த்தா பிரியங்கா தேஷ்பாண்டேவும் டேய் பொண்ணு ஓகே சொல்லியாச்சுடா அப்படிங்கிற மாதிரி கலாய்க்கிற விதமாக ஒரு மெசேஜ் வந்து போட்டிருந்தாங்க. அமீர் மற்றும் பாவனி இவங்களுடைய லவ் வந்து இப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அடுத்து இவங்களுடைய மேரேஜ் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்து கேள்வி கேட்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க.